புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை இன்னைக்கு பெருமாளுக்கு விரதம் வெட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாமா நேற்று நைட்டே தேவையான பொருள் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாரு. காலையில் நான் ஒரு பக்கம் சமைச்சிட்டு இருந்தேன். மாமா வந்துட்டு மாவுலாம் அரைச்சிட்டு வந்து வெல்லம் போட்டு பிசைஞ்சு எண்ணெய் ஊற்றி ரெடி பண்ணி எடுத்துட்டு சின்ன கரையில் திருக்கோடி வைக்கிறதுக்காக மாமாவும் பசங்களும் கிளம்பிட்டாங்க. நான் சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மெதுவடை போட்டுட்டு இருந்தேன். மாமா வந்து இனிப்போட வேணும்னு கேட்டிருந்தாரு. அதுவும் போட்டு வச்சுட்டு மணி ஒரு ஒரு ஒன்றரை இருக்கும்னு நினைக்கிறேன். சாமி கும்பிடும்போது இலையெல்லாம் போட்டு சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சு சாமியும் கும்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். மற்ற நாள் நம்ம பார்த்து பார்த்து சமைச்சா கூட டேஸ்ட் இருக்காது. உண்மையாலுமே இன்றைக்கி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஜாதி மல்லி அரும்பு இருந்தது. சரி அதை கட்டி வச்சிடலாம்னு சொல்லிட்டு கட்டி வச்சுட்டு தேங்காய் வந்து இளந்தேங்காயாக மாமா உடச்சிருந்தாரு. சரி ஓகே அதை கீனி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்து கீனி சாப்பிட்டுட்டே இருந்தேன். மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அரோள மழை இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன கொஞ்சம் மழை பெஞ்சதுல முட்டைப்பூ தான் வெயிட் தாங்காமல் எல்லாம் கொஞ்சம் கீழே சாஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் சின்னவன் வந்து ஸ்கூல்லேருந்து மெசேஜ் வந்துருச்சா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தான். ஏன்டான்னு கேட்டால் நாளையிலேருந்து லீவாக என்னன்னு பார்க்கணும் குடு ஃபோனை அப்படின்னு கேட்டுட்டு இருந்தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.